ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள் புனித அன்னை தெரேசாவின் திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு இருபத்தாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் அவர்கள் பிறந்தார்கள். எண்பத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதில் பெரும் பகுதி இந்தியாவில். எத்தகைய அருமையான வாழ்க்கை! அந்த தாயை ஏழைகளின் தாய் என்று நாம் அழைக்கிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டிலிருந்தே இந்தியாவில் கல்கத்தாவில் அவர்கள் வாழ்ந்தார்கள். பிறர் அன்பின் மறுவடிவம் அவர், ஏழைகளின் தாய் அவர். உண்மையாகவே நம்பிக்கைக்கு, பிறர் அன்புக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்த அந்த தாயை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. உண்மையாகவே அவர் ஒரு லிவிங் காஸ்பல், உயிருள்ள நற்செய்தி என்று அவரை நாம் சொல்ல வேண்டும். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு பிரிந்தபோது எல்லார் உள்ளங்களிலும் ஒரு அதிர்வு, கண்கள் குளமாயின. இருந்தாலும் ஒரு நிறைவு, அமைதி. வாழும் புனிதரை இந்தியா கொண்டிருந்ததே என்று எல்லாரும் நினைத்தார்கள். அவர் உண்மையாகவே எவ்வாறு வாழ்ந்தார் என்று அவருடைய இறப்புக்கு இரண்டு நாள் கழித்து அன்றைய திருத்தந்தை புனித ஜான்பால் குறிப்பிட்டார்கள். ஒவ்வொரு நாளும் விடியும் முன்பே நற்கருணைக்கு முன் அவர்கள் அமர்ந்து ஜெபித்தார்கள். நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்ன இயேசுவின் குரலை அவர்கள் கேட்டார்கள். ஏழைகளில் அவரை தேடினார்கள். அவர்களுக்கு எந்நாளும் உதவி செய்தார்கள். ஏழைகளின் தாய் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அந்த தாயை பின்பற்றி நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் நல்ல சீடர்களாக வாழ அழைக்கப்படுகிறார்கள். நம்பிக்கையாளர்கள் நம்பிக்கையாளர்கள் அல்ல என்றில்லாமல் எல்லா மனிதர்களுக்கும், குறிப்பாக ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் சாகும் தருவாயில் இருந்தவர்களுக்கும் அவர்கள் செய்த பணி உண்மையாகவே எத்தனையோ பேரின் நெஞ்சை தொட்டது. இத்தாலியன் கார்டினல் கொமஸ்திரி அவர்கள் குருவாக இருந்தபோதே அந்த தாயை சந்தித்தார்கள்.
அம்மா, எனக்கு என்ன சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டபோது அவர் அவரை பார்த்து, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறீர்கள் என்று கேட்டாராம். பிறர் அன்பை பற்றி, ஏழைகளுக்கு உதவி செய்வதை பற்றி நீங்கள் பேசுவீர்கள் என்று நினைத்தால் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று கேட்கிறீர்களே என்று அவர் பதில் சொன்னாராம். உடனே அன்பு தாய் அன்னை தெரேசா கூறினார்களாம், ஜெபம் செய்யும் போதுதான் நம் இதயம் இறைவனின் அன்பால் நிறையும். ஜெபம் செய்யாவிட்டால் ஏழைகளுக்கு உதவி செய்ய முடியாத ஏழைகளாக நாமும் மாறிவிடுவோம் என்று குறிப்பிட்டாராம். கடவுளிடமிருந்துதான் எல்லா சக்தியையும் அவர் பெற்றுக்கொண்டார் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருக்கு நோபல் பரிசு ஓஸ்லோவிலே கொடுக்கப்பட்டது. அதை பெறச் சென்றபோது அந்த தாய் கையில் ஜெபமாலையோடு சென்றார்கள். லூத்தரன் சபையை சார்ந்தவர்கள் அதிகமாயிருந்தாலும் யாரும் முணுமுணுக்கவில்லை. ஜெபமாலையை பெற்றுக்கொண்டு அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளின் வழியில் அவரது பாதுகாப்பில் அந்த பரிசு பொருளை பெறச் சென்ற அந்த தாயடை பற்றி அங்கிருந்து ரோமைக்கு திரும்பினார்கள். எத்தனையோ பத்திரிகையாளர்கள், எத்தனையோ தொலைக்காட்சியினர் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அம்மா, உங்களுக்கு எழுபது வயதாகிறது, நீங்கள் சென்ற பின்னும் இந்த உலகம் பெரிதாக மாறிவிடப் போவதில்லையே என்று ஒருவர் கேள்வி கேட்டார். அம்மா கொஞ்சம் கூட கோபப்படவில்லை. நான் ஒரு துளி நீர், தூய்மையான ஒரு துளி நீராக இருக்கத்தான் ஆசைப்படுகிறேன், அது தவறா என்று கேட்டார். நீங்களும் அவ்வாறு இருக்கலாமே, இரண்டு துளி ஆகிவிடுமே. உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா? ஆகிவிட்டது என்றார் பத்திரிகையாளர். அப்படியானால் உங்கள் மனைவியும் சேர்த்து மூன்று துளி ஆகிவிடுமே. உங்களுக்கு குழந்தைகள் இருக்கின்றனரா? ஆம் என்றார் பத்திரிகையாளர். எத்தனை குழந்தைகள்? மூன்று பேர். அவர்கள் மூவரையும் சேர்த்து ஆறு துளிகள் ஆகிவிடுமே தூய்மையான நீர். நிச்சயமாக நாம் எல்லாரும் சேர்ந்து உலகத்தை மாற்ற முடியும் என்றார் அன்னை தெரேசா. என்னை அவருடைய விடாமுயற்சி, என்னை அவருடைய தாராள குணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு போர்த்தோ சாந்தோ ஸ்டேஃபனோ என்ற இடத்திற்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி அவர்கள் வந்திருந்தார்கள். ஏறக்குறைய இருபதாயிரம் பேர் கூடியிருந்தார்கள். அப்போது புயலுக்கு பின் வானம் நீளமாக அழகாக காட்சியளித்தது. எவ்வளவு அழகாக இருக்கிறது இந்த வானம்! அதைவிட நம்முடைய இதயம் அழகாக இருக்க வேண்டும், நம்முடைய மனசு அழகாக இருக்க வேண்டும், நம்முடைய ஆன்மா அழகாக இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை என்றார் அன்னை தெரேசா. வாழ்க்கை கடவுளின் கொடை. இந்த கொடையை மதிக்காமல் எத்தனையோ போர்கள், எத்தனையோ வன்முறைகள், எத்தனையோ கருச்சிதைவுகள். தாய் தன்னுடைய குழந்தையையே கருவிலே கொல்லும்போது எப்படி ஒருவர் மற்றவரை கொல்லாமல் இருப்பதை நாம் தடுக்க முடியும் என்று கேட்டார்கள். உயிருக்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக, நீதிக்காக மௌனமாக வாழ்ந்தவர்கள், தம் உயிரையே கொடுத்தவர்கள் நம்முடைய அன்னை தெரேசா. ஒரு முறை ஒரு பெரிய பணக்கார தொழிலதிபர் ஒருவர் தன்னுடைய சொகுசு பங்களாவை பல கோடி பெறும், அம்மா இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இதில் எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு நீங்கள் பராமரிப்பு தரலாமே என்று கேட்டார்களாம். அப்போது அந்த தாய், நான் ஜெபிக்க வேண்டும், பிறகுதான் முடிவெடுப்பேன் என்றார்களாம். அப்போது கார்டினல் ஆஞ்சலோ கொமெஸ்ட்ரி அவர்கள் சொன்னார்களாம், சாவியை பெற்றுக்கொள்ளுங்கள், பிறகு அதை பற்றி யோசிக்கலாம். உடனே அன்னை தெரேசா பதிலளித்தார்களாம், ஒருவேளை அந்த நோயாளிகள் அங்கே வந்த பிறகு அவர்கள் புறக்கணிக்கப்பட்டால் இரண்டு முறை அவர்கள் சாக நேரிடுமே என்று சொன்னார்களாம். இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அவர் வற்புறுத்தப்பட்ட போது அன்னை தெரேசா சொன்னார்களாம், எனக்கு தேவையில்லாத எதுவும் எனக்கு சுமைதான் என்றார்களாம். பாருங்கள், எவ்வளவு பற்றற்ற நிலை! அன்புக்காக ஏங்குகின்ற மக்களை மட்டுமே மனத்தில் வைத்து செயல்படுகின்ற அந்த தாயினுடைய வாழ்க்கை முறை நம் எல்லாருக்கும் பாடம். பிரியமானவர்களே, கடைசியாக அவர் இறக்கும் முன் நோயாளிகள் தினத்திற்காக அவர் அனுப்பிய செய்தி இதுதான். சிலுவையில் அறையுண்ட இயேசுவை உற்று பாருங்கள். அவர் உங்களுக்கு, உங்கள் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர். சிலுவையிலிருந்து இறங்கி வராமலேயே உங்களுக்கு முத்தம் அளிப்பார்.
உங்களை அன்பு செய்வார், உங்கள் துன்பங்களை புரிந்து கொள்வார். நீங்கள் எல்லாரும் புனிதர்களாக இருங்கள், அவருடைய அன்பினால் வல்லமை பெறுங்கள் என்று சொன்னாராம். பாருங்கள், மரியன்னை வழியாக இயேசுக்கே எல்லாம் சொந்தம் என்று நீங்கள் உங்களையே அர்ப்பணியுங்கள் என்று கேட்டுக்கொண்டாராம். எண்ணில்லாத சகோதரிகள் இன்றைக்கு அவரை பின்பற்றி வாழ்கின்ற எத்தனையோ பேர், நூற்று முப்பத்தைந்து நாடுகளிலே ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அருள் கன்னியர்கள் அன்னை தெரேசாவின் வழியில் அன்பு பணி ஆற்றுகிறார்கள். ஆண்டவரை உலகுக்கு அறிமுகம் செய்கிறார்கள். அந்த தாய் நம் இந்திய நாட்டில் வாழ்ந்தது நம் எல்லாருக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். அன்னை தெரேசாவின் வழி நடப்போம், ஆண்டவரை பற்றி கொண்டிருப்போம், அன்பால் மற்றவர்களின் இதயங்களை தொடுவோம், ஆண்டவருக்கு சாட்சியாக ஒவ்வொரு நாளும் வாழ்வோம். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்னை தெரேசா உங்கள் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. நன்றி. ஆமென்.